தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன்.
தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன்.
ஓரணியில் தமிழ்நாடு இயக்கத்தில்
ஓரணியில் தமிழ்நாடு இயக்கத்தில் இணைந்துள்ள
இணைந்துள்ள 1 கோடி குடும்பத்தினரும் சேர்ந்து
1 கோடி குடும்பத்தினரும் சேர்ந்து தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம் என உறுதியேற்கிறோம்.
தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம் என உறுதியேற்கிறோம். நான் தமிழ்நாட்டின் நாடாளுமன்ற உறுப்பினர்களின்
நான் தமிழ்நாட்டின் நாடாளுமன்ற உறுப்பினர்களின்
விகிதாச்சாரத்தை குறைக்கும்
விகிதாச்சாரத்தை குறைக்கும்
நியாயமற்ற தொகுதி மறுவரைக்கு
நியாயமற்ற தொகுதி மறுவரைக்கு
எதிராக போராடுவேன்.
எதிராக போராடுவேன்.
தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன்.
தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன்.
நான் வாக்காளர் பட்டியல் மோசடி மூலம்
நான் வாக்காளர் பட்டியல் மோசடி மூலம் தமிழ்நாட்டு மக்களின்
தமிழ்நாட்டு மக்களின் வாக்குரிமையை பறிக்கும்
வாக்குரிமையை பறிக்கும்
SIR-க்கு எதிராக நிற்பேன்.
SIR-க்கு எதிராக நிற்பேன்.
தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன்.
தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன்.
நான் நீட் மற்றும் இளைஞர்களை முடக்கும் எந்த ஒரு திட்டத்தையும் எதிர்த்து நிற்பேன்.
நான் நீட் மற்றும் இளைஞர்களை முடக்கும் எந்த ஒரு திட்டத்தையும் எதிர்த்து நிற்பேன்.
நம் மாணவர்களுக்கு உரிய
நம் மாணவர்களுக்கு உரிய
கல்வி நிதிக்காக போராடுவேன்.
கல்வி நிதிக்காக போராடுவேன்.
ஒருபோதும் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன்.
ஒருபோதும் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என்று உறுதியேற்கிறேன்.
நான் தமிழ் மொழி, பண்பாடு மற்றும் பெருமைக்கு எதிரான எந்த ஒரு பாகுபாட்டையும் எதிர்த்து போராடுவேன்.
நான் தமிழ் மொழி, பண்பாடு மற்றும் பெருமைக்கு எதிரான எந்த ஒரு பாகுபாட்டையும் எதிர்த்து போராடுவேன்.
எதற்காகவும் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன்.
எதற்காகவும் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என்று உறுதியேற்கிறேன்.
நான் பெண்கள், விவசாயிகள், மீனவர்கள், நெசவாளர்கள், தொழிலாளர்கள் என ஒவ்வொரு உழைக்கும் வர்க்கத்தின்
நான் பெண்கள், விவசாயிகள், மீனவர்கள், நெசவாளர்கள், தொழிலாளர்கள் என ஒவ்வொரு உழைக்கும் வர்க்கத்தின்
நலன்களையும் பாதுகாக்க
நலன்களையும் பாதுகாக்க
தேவையான நிதிக்காக போராடுவேன்.
தேவையான நிதிக்காக போராடுவேன்.
தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன்.
தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன்.
வாழ்க முதல்வர்.
வாழ்க முதல்வர்.
வாழ்க தமிழ்நாடு.
வாழ்க தமிழ்நாடு.
வாழ்க தமிழ்மொழி.
வாழ்க தமிழ்மொழி.